அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். 2009ஆம் ஆண்டு குரூப் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி. ஏன் நம்ம பழைய கேள்விகள்லாம் எடுத்து பார்த்தோம்னா சில நேரத்தில் பழைய கேள்விகள் வந்து திரும்ப கேட்கப்படும், வேறு வடிவத்தில் கேட்கப்படும், அதே வடிவத்தில் இல்லைனாலும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா சில கேள்விக்கு கேள்வியிலேயே விடை இருக்குங்கிறது இந்த கேள்விக்கு பொருந்தும். என்னங்கிறத பார்ப்போமா? ஒரு சதுரத்தின் மூலைவிட்ட நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4√2 மீட்டர் எனில் அதன் பக்க அளவு உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. ரைட்டா? சதுரத்தோட மூலைவிட்ட நீளம்னா என்ன நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். சதுரத்தோட மூலைவிட்ட நீளம்ங்கிறது என்னன்னா, சதுரத்தின் மூலைவிட்ட நீளம்ங்கிறது எப்படி எதை குறிக்கும்னா A√2 metre. இங்கு ஏங்கிறது என்ன? பக்க அளவு. ஏங்கிறது என்ன? பக்க அளவு. அப்போ இதற்கு கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அவங்க பாருங்க, மூலைவிட்ட நீளம் என்ன கொடுத்துருக்காங்க? மூலைவிட்ட நீளம் 4√2 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. மூலைவிட்ட நீளங்கிறது என்ன சொன்னப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி A√2 metre. இங்கே ஏங்கிறது என்ன அளவு? பக்க அளவு. அவங்க கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, பக்க அளவு தான் கேட்டிருக்காங்க. அப்போ √2க்கு நேரம் √2 இருக்குது, பக்க அளவுக்கு நேரம் யார் இருக்கா? 4 இருக்கா. அப்போ ஏ ஈக்குவல் டு என்ன? 4 மீட்டர். இதுதான் கேள்விக்கான விடை. விடை ஆப்ஷனில் எதை குறிக்கும்? சியை குறிக்கும். சில கேள்விக்கு கேள்வியிலே விடை இருக்கும். நம்ம நிறைய நேரம் செலவழிக்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தேர்வில் வெற்றி பெறுங்க. வீடியோவுக்கு லைக் கொடுங்க, உங்கள் ஆதரவை தெரிவிங்க. நன்றி.